சாமணியருக்கு வணக்கம். வணக்கம் நாகராஜ், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சங்கர், சொல்லுங்க சங்கர்.
மோடி வந்தார் பாத்தீங்களா இன்னைக்கு? சேலம் மீட்டிங் எப்படி இருந்தது?
கண்டிப்பா செல்ல மீட்டிங் நல்ல வரவேற்பு. இன்ஃபேக்ட் வந்து ராகுல் காந்தி என்ன தப்பு செய்தாரோ அந்த தப்பை கரெக்டா மோடி பிடிச்சி நரிசக்தி எடுத்துட்டு வந்து கரெக்டா லிங்க் பண்ணி கரெக்டா பேசிட்டாரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. ராமதாஸ் பார்த்த உடனே வந்து அவர் வந்து ராமதாஸை கட்டி வந்து ரொம்ப நீ வந்துட்டியா அப்படின்ற மாதிரி முதல்ல இது பண்ணியிருந்தாரு. ஆனா அதோட ரொம்ப ஹைலைட் என்னன்னா வந்து நீங்க எவ்வளவு பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல, annamalai வந்து பக்கத்துல உட்காந்துருப்பாரு. அப்புறம் வந்து டக்குன்னு மோடி கூப்பிட்டு அவர் அங்க அனுப்பி நீங்க வாங்கினோடனே ஒரு மோடி பக்கத்துல ராமதாஸ் வந்து உட்கார வச்சார் அப்படின்றத ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன்.
கடைசியா அப்படி இப்படின்னு எப்படியோ கடைசியில கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க போல இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை.
நான் எங்க சேர்த்தேன்? நேற்று தலைவர் வந்தார், அதாவது மேன் ஹஸ் அரைவ்டு, அவர் இறங்கினார், ஒரு ஃபோன் கால் போச்சான், ஃபோன் கால் போனோன்னே எல்லாம் சால்வ் ஆச்சுன்னு சொல்றாங்க. பட் அவர் தான் பேசி முடிச்சாருன்னு சொல்றாங்க.
annamalai அவர்கள் பேசி முடிச்சிருக்காரு மீட்டிங்ல.
எஸ்,
இப்ப ஸ்டேஜ்ல எல்லாரையும் உட்கார வச்சாச்சு. கூட்டணி முடிச்சிட்டீங்களா? எல்லா கூட்டணியும் ஓவரா? இப்ப திமுக கூட்டணி ஓவர், இப்ப BJP கூட்டணி ஓவர் ஆயிடுச்சு.
அப்படியா?
நீங்க தான் சொல்லணும், அதுக்காக கேட்கிறோம்.
முரசு இருக்கே, வரும் வரும், யார் வேணா எவ்வளவு நாள் வேணா பேசலாங்க. முரசு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, முரசு வர்றதுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு இருக்கு. அதை எடுத்துட்டு இருக்காங்க அந்த முயற்சி. அதனாலதான் வந்து தள்ளி தள்ளி போகுது. இன்னைக்கு வந்து இன்னிலேருந்து அவங்களெல்லாம் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க கட்சிக்காரங்கெல்லாம்.
ஆமா,
மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் வந்து அதிமுக வேண்டாம்னு சொல்றாங்க போல. ஐ மீன் சாரி, மாவட்ட செயலாளர் நிறைய பேர் வந்து பாஜக வேண்டாம்னு சொல்றாங்க போல. அவங்களுக்கு மனசு வந்து இந்த பக்கம் தான் இருக்குன்றதை சொல்றாங்க. அது சால்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், சால்வ் பண்ணக்கூடிய நபர் போய் பேசியிருக்காரு. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. என்ன கேட்டிருக்காங்களாம், முரசிட்ட வந்து பாமக கூட அங்கே ஜாயின் பண்ணல, இப்போ நீங்க இந்த சைடு தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க. இன்ஃபேக்ட் எமோஷனலா பேசியிருக்காங்க. விஜயகாந்த் இருந்தா இந்த முடிவு தான் எடுத்திருப்பாரு அப்படிலாம் பேசியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். எனக்கு நம்பிக்கை இருக்க முரசு வந்துடும் நினைக்கிறேன்.
என்ன ஆஃபர் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க BJP ல இருந்து?
4+1 கொடுப்பாங்க. 4+1 கொடுக்கலாம், இல்லை வெறும் +1 மட்டும் கொடுக்கலாம். +1 ஷோர் ஷாட் MP அந்த மாதிரி கொடுக்கலாம். பட் வெயிட் பண்ணுவோம், எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, அது பார்க்கணும். பட் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ நாளைக்கு 2 நாள் தான் இருக்கு. நாளைக்கு இது ஆரம்பிச்சிருவாங்க, மனு தாக்கல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா,
அதுல இருந்து ஒரு 8 நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் கேம்பெயின் ஆரம்பிச்சாகணும். இந்த இது ஏதாச்சும் கொஞ்சம் சீக்கிரம் முன்னா வந்தா தானே எல்லாரும் இது முடிச்சிட்டாங்க. திமுக
அதை பத்தி தேமுதிக கவலைப்படல, நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க?
இல்லைங்க, திமுக முடிச்சிட்டாங்க.
சார்
திமுக முடிச்சு களத்துக்கு போக போறாங்க. அதிமுக களத்துக்கு போகுதா போகலையா நமக்கு தெரியாது வச்சுக்கோங்க. அவர் வந்து 24 ஏதோ சுற்று பயணத்தை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிருக்காரு.
24 பிரச்சாரம் ஆரம்பிக்கிறாரு.
இந்த பக்கமும் அதே மாதிரி BJP எனக்கு தெரிஞ்சு அழகா ஒரு ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பிச்சிட்டாரு பிரச்சாரத்தை நம்ம மோடி அவர்கள். இப்ப அதை முடிக்கணும்னா லோக்கல் ஆரம்பிக்கணும்னா இப்ப இதை முடிச்சாதானே அதை ஆரம்பிக்க முடியும் அவங்களால.
இல்ல நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், annamalai மார்ச் 23 annamalai பிரச்சாரம் ஆரம்பிக்குது. கொஞ்சம் சில சில விஷயத்த பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்டாங்கன்னா ஸ்டார்ட்.
லிஸ்ட் நாளைக்கு ரிலீஸ் ஆயிடுமா?
நம்ம பேசி இந்த வீடியோ வரதுக்குள்ள ரிலீஸ் ஆகிருக்கலாம். இந்த வீடியோ வந்து நம்ம 6 மணிக்கு எடுத்துட்டு இருக்கோம்.
வேட்பாளர்கள் இது என்னன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? தொகுதி வாரியா எவ்வளவு முக்கியமான தலைவர்கள் இருப்பாங்கன்னு BJP பொறுத்த வரைக்கும்?
நான் அதை பத்தி கமெண்ட் பண்ணவே இல்லைங்க. நான் எதுவும் பேசுறதுக்கு தயாரா இல்லை. என்னை உரண்டில் எடுத்து விட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதெல்லாம் பத்தி கவலை இல்லை. யார் இருந்தாலும் சாமானியரின் சப்போர்ட் இருக்கும் நிச்சயமான்றதை சொல்லிக்க இருப்பேன். NDAல இருந்து நான் இந்த பிரச்சனைக்குள்ள வரவே இல்லை. தென்காசி ஜான் பாண்டியன் அப்படின்னு சொல்றாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆனந்தனையா சாமி அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு தெரியல. தென் சென்னை
விருதுநகர்,
விருதுநகர் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோமே, ராதிகா சரத்குமார் தான் நிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே, தென்கா இது
விருதுநகரை பொறுத்தவரை ராதிகா சரத்குமார் நிற்பதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. திருச்சியை பொறுத்தவரை வந்து அமமுக பேசிட்டாங்கன்னு சொல்றாங்க, பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது முடிஞ்சிருச்சுன்னாங்க. திருச்சி வந்து மோஸ்டா ப்ரொஃபசர் நிற்பார் அப்படின்றாங்க. அப்படி சப்போஸ் அமமுகவுக்கு வந்து திருச்சி கொடுத்தா ப்ரொஃபசர் வந்து திருப்பி மதுரைக்கே அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்து இந்த இடத்துல இருக்கு. அது மத்திய சென்னை பாமக கேட்கறதா ஒரு நியூஸ், சின்ன நியூஸ் தான் வந்திருக்கு. எவ்வளவு உண்மைன்னு தெரியல. பாமக தான் கேட்கறாங்க போலப்பா மத்திய சென்னை அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான நபரோட ஆபீஸ் வந்து தடாபடியா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க பாமக சைட்ல இருந்து. ஸோ பாமக கேட்டதாகவும் பச்சை கொடி காமிக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. இன்னும் கன்ஃபார்மா தெரியல நமக்கு. ஸ்ரீபெரும்புதூர் வந்து அப்போ வந்து அங்க மத்திய சென்னை நிற்க வேண்டிய நபர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் வருவார்ன்ற விஷயத்த சொல்றாங்க. தெரியும் அண்ணன் சென்னையின்
ஓகே. ஏன்னா BJP பொறுத்த வரைக்கும் ஒரு 3 பேரை வந்து எப்படி தோக்கடிக்குன்னு நினைப்பாங்க. எனக்கு என்னோட யோசனை என்னன்னா, ஒன்று டிஆர் பாலு அவர்கள், இரண்டாவது வந்து நம்ம சென்னையிலேயே உட்கார்ந்துருக்காரு ஒருத்தர் கலாநிதி மாறன், அடுத்து மூணாவதா ஒரு முக்கியமான ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம நீலகிரி ராஜா அவர்கள். இந்த 3 பேரை
நீலகிரியில Nilgiri is very clear, Murugan versus Raja தான் fight. Nilgiri is very clear. Nilgiri பொறுத்தவரை வந்து பாஜகவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்மளோட சங் பரிவார் அவங்களோட பேஸ் இருக்கு. ஆல்ரெடி போஜராஜன் வந்து எம்எல்ஏ சீட்லேயே வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண இடம். நம்ம உண்மையிலே ரொம்ப நமக்கு ரொம்ப பேஸ், நல்ல பேஸ் இருக்கிற இடம் நீலகிரி. ஸோ வெற்றி வாய்ப்புக்கு அதிகமாக இருக்கிறது. ப்ளஸ் உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நீலகிரியில மொத்தமே 2 பேர் தான் அப்ளை பண்ணிருக்காங்க ஏடிஎம்கேல இருந்து. நீலகிரி சீட்டுக்கு 2 பேர் தான் மொத்தமாக ஏடிஎம்கே அப்ளையே பண்ணியிருக்காங்கன்ற விஷயமும் வந்திருக்கு. எவ்வளவு உண்மை தெரியல, நம்ம கேள்விதான் பட்டோம் உண்மையை. ஸோ அப்ளை பண்ண கூட ஆள் இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது இதாக இருக்கு. பட் மத்திய சென்னை பாமக கேட்குறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து ரொம்ப ஹார்ட் ரென்ச்சிங் நியூஸா இருக்கு. ஏன்னா மத்திய சென்னையில உங்களுக்கு தெரியும் வெகு நாட்களாக வினோத் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ
ஏன் கடந்த 2 வாட்டி அவங்க தான் நின்னாங்கன்னு நினைக்கிறேன். கடந்த 2 முறையா 2014 அவங்க தான் நின்னாங்க.
இல்ல, ரெண்டு வாட்டி அவங்க தான் நின்னாங்க, ரெண்டு வாட்டி அவங்க தான் நின்னாங்க, ரெண்டு வாட்டியும் தோத்தாங்க. அது நம்ம எல்லாம் தெரிஞ்சதுதான். மூன்றாவது வாட்டி நிற்பாங்க அப்படின்றது தான் நமக்கு நியூஸ் கிடைக்கிற தகவல்.
ஓகே, சரி. 2024 தேர்தல் இப்போ வந்து காங்கிரஸ் லிஸ்ட் நேற்று ரெடி ஆயிடுச்சு. காங்கிரஸ் 10க்கு 10 எடுத்துருவாங்களா போன வாட்டி மாதிரி?
இல்லைங்க, இந்த வாட்டி வந்து நீ கோத்து விட்டுருக்காங்க காங்கிரஸ் நிறைய சீட்ல. திருச்சி வந்து காங்கிரஸ் இருந்தால் ஈஸி வின் அவங்களுக்கு. ஏன்னா வந்து அன்புமணிக்கும் அந்த ஃபேமிலி ஒரே ஜாதி பாசம். யாருக்கு? திருநாவுக்கரசு அவங்களாம் ஜாதி பாசம் உண்டு. இப்போ அன்புமணின்னு சொல்றேன், அன்பில் மகேஷ்க்கும் திருநாவுக்கரசுக்கும் ஜாதி பாசம் எல்லாம் ஒரு நல்ல ஈக்குவேஷன் இருக்கும். அதனாலதான் வந்து என்னன்னா பெரம்பலூருக்கு வந்து நேரு அவர் மகன் நிறுத்துறாரு.
ஓகே.
அங்க போனதுக்கு அதான் காரணம். இப்போ வந்து அவரை தூக்கி வந்து வேற எங்கேயும் நிற்க சொல்றாங்க போல. என்னன்னா ரெண்டு முக்கிய தொகுதியை வந்து விட்டு கொடுத்துருக்கு காங்கிரஸ். ஒன்னு தேனி, இன்னொன்னு திருச்சி. அதற்கு பதிலாக கொடுக்கப்பட்ட தொகுதி என்னன்னா ஒண்ணு மயிலாடுதுறை.
ம்.
காங்கிரஸ்க்கு மயிலாடுதுறை ஸ்பெல்லிங்கே தெரியாது. மா ஏ லா அப்படின்னுவாங்க மயிலாடுதுறை பொறுத்தவரையும். காங்கிரஸ்க்கு மயிலாடுதுறை ஸ்பெல்லிங்கே தெரியாது, அவங்கள்ட்ட பேச கிடையாது. இன்னொரு தொகுதி வந்து என்னன்னா கடலூர் கொடுத்துருக்காங்க காங்கிரஸ்க்கு. கடலூர் காங்கிரஸ் வந்து அவுட் ஆஃப் the ரேஞ்சில் இருக்கு, அவுட் ஆஃப் பாக்ஸ்ல இருக்கு.
ஏன்னா கடலூர் தான் ஒரு பஞ்சாயத்து இருக்கு, சிட்டிங் எம்பி ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஒரு போய் கேஸ்ல போய் நிக்கிறாரு.
பஞ்சாயத்து ரைட், அது கேஸ் எல்லாம் போனதுனால திமுகல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப அலேக்கா வந்து தள்ளி விட்டாங்க காங்கிரஸ்க்கு.
அது கேட்டு இது ஏன்
கடலூர்ல வந்து it is going to be BJP versus Congress, the royal battle.
ம்.
கடலூர்ல it is going to be BJP versus Congress. அதே போல கரூர்லயும் it is going to be BJP versus Congress. கரூர்ல யார் கேண்டிடேட்ன்றது தெரியல.
ஆனா அந்த பக்கம் நமக்கு தெரியும், காங்கிரஸ் பக்கம் நமக்கு தெரியும்.
அக்கா நிக்கிறாங்க, அக்கா வாங்கிட்டாங்க சீட்டு, நேத்தி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க போல அக்காக்கு.
ஆ.
அதிமுகல நிர்மலா பெரியசாமி நியூஸ் ரீடர் இருப்பாங்களே, அவங்க ரொம்ப ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கரூர்ல வந்து அக்கா நிர்மலா பெரியசாமி, இன்னொருத்தர் நிக்கணும். அது அநேகமா ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வேட்பாளரா இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
போன வாட்டி நீங்க சொன்ன மாதிரி இவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு காரணம் பின்னாடி ஒருத்தர் இருந்தாரு, அவர் இப்போ உள்ள இருக்காரு.
அவர் இல்ல, அவர் உள்ள இருக்காரு. கரெக்ட்.
இப்போ வந்து அது ஒர்க் அவுட் ஆயிடுமா அவங்களுக்கு?
தெரியல, கரூர்ல அவங்க தொகுதி மேல எல்லாருக்குமே பயங்கர காண்டுங்க. அவங்க மேல செம்ம காண்டுல இருக்காங்க எல்லாரும். ஸோ அவங்கள தோக்கடிக்கிறதுக்கு எல்லாரும் வேலை பார்ப்பாங்க.
காங்கிரஸே வேலை பார்க்கும்.
காங்கிரஸ் வேலை பார்க்கும், திமுக வேலை பார்க்கும், விடுதலை சிறுத்தைகள் வேலை பார்ப்போம், எல்லாத்தையும் உரண்டை எடுத்து வச்சிருக்காங்க அவங்க. அதனால ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன் அவங்க ஜெயிக்கிறது.
அப்படி இருந்து சீட் கொடுக்குறாங்களே.
ராகுல் காந்தியோட நன்மதிப்புல இருந்தாங்க. See, as a true Congressman என்ன பண்ணணுமோ அதை பண்ணிருக்காங்க அவங்க. That is as a true காங்கிரஸ்மேன்னா எப்படி சொல்லணும்னா வந்து காங்கிரஸ் கட்சிக்காரனோட வேலை என்ன? காங்கிரஸ் கட்சியை வளர்க்குறது.
ஒரு கட்சியை வளர்க்குறோம்னா இன்னொரு கட்சியை எதிர்க்கணும். திமுக எதிர்த்து வளர்த்தாங்க, அவ்வளவுதான். அதுல இருந்து தப்பு கிடையாது. ஆனா உங்களுக்கு தான் தெரியுமே, காங்கிரஸ்ல தான் நம்ம வந்து அறிவாளி அடிமையா இல்லைன்னா,
அதுக்காக நான் யோசிச்சேன், நீ சொல்லும் போது அதான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான்.
அறிவாளி அடிமையா இல்லைன்னா காங்கிரஸ் தான் பழைக்க முடியாது. என்ன பண்ண முடியும்?
அதனால ஏத்தெல்லாம் நிற்க முடியாது, அவங்கள கொடுக்குற சீட்டை வாங்கிக்கணும்.
அதான் ஒண்ணும் இல்லை, முடிச்சிருவாங்க. கொடுக்குற சீட்டை வச்சு இந்த வாட்டி அவங்கள நான் தோக்கடிக்கல, நான் உண்மையான காங்கிரஸ் ஆள் இல்லடா அப்படின்னு சொல்லி சபதம் கட்டியே பல பேர் வேலை பார்க்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் annamalai அவர்கள் கோயம்புத்தூரை நிற்பாரா?
சார் நிற்பார். annamalai நிற்பது எனக்கு தெரிஞ்சு உறுதி, ஒரு 85% உறுதி. ஒரு 15% தான் நான் இல்லைன்னு வச்சிருக்கேன். எனக்கு என்ன டவுட்டா இருக்குன்னா, ஒருவேளை annamalai அண்ணன் திருப்பி வந்து கரூர் வருவாரோ டவுட் ஒரு சைட்ல ஒரு பக்கம் இருக்கு. ஏன்னா கரூர் சீட்டை அவர் ஊரு, கரூர் சீட்டை பத்தி யார் பேசினாலும் வந்து அது அப்படியே போய் செவுத்துல முட்டிடுது.
ஏன்னா கரூர் அவர் ஊர்.
யாருப்பா அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மயிலாடுதுறைனா வந்து தெரியும், திங்கர் செல்லுன்னு ஒருத்தர் வந்து ரொம்ப பெரிய ஆள் வந்து நிப்பாரு அப்படின்றத சொல்றாங்க. இதை பொறுத்தவரையும் மயிலாடுதுறையை பொறுத்தவரையும், கரூரை பொறுத்தவரையும் நீங்க வந்து ஏதாவது ஒரு நேம் சொல்லுங்க பார்ப்போம்.
தெரியலையே
அதுதான் பிரச்சனை. அங்கதான் எனக்கு வந்து இந்த டவுட் எனக்கு மட்டும் தான் வந்தது. ஒருவேளை இவரத்துக்கு எங்க போட்டுருவாங்களோ அப்படின்ற டவுட் எனக்கு ரொம்ப நாளா இருக்கு. ஏன்னா அதுக்கு மட்டும் யாரும் கரூர்னு வந்தா மட்டும் இல்லை என்ன ஆயிடுதுன்னா, என்ன எந்த பேரும் அடி வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டைம் என்னாச்சுன்னா, அவரக்குறிச்சியை வந்து இவர் பக்கத்து இவரு அவரக்குறிச்சி வந்து இவர் இல்லை, இவர் வந்து வேற ஒரு தொகுதி தான் நிக்கிறதா இருந்தது. கோவை பெல்ட்ல ஒன்று நிக்கிறதா இருந்தது. அதுல இப்ப ஏடிஎம்கே எம்எல்ஏவா இருக்காரு, அந்த தொகுதி தான் நிக்கிறதா இருந்தது. பட் அது அப்படியே மாறிச்சு லாஸ்ட் டைம். ஸோ சொல்ல முடியாது, பார்ப்போம்
என்ன நடக்குது. ஏன்னா இந்த பக்கம் ஸ்ரீனிவாசன் அவர்கள், வானதி ஸ்ரீனிவாசன் இருக்காங்க, இது கோயம்புத்தூர் நிற்கிறதுக்கு கூட அது கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால மேபி நீங்க சொல்ற மாதிரி கரூர் அவர் போனாலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
பார்ப்போம், ஒரு வாய்ப்பு இருக்கு, பார்ப்போம். Let's see.
சரி,
ஏன்னா எனக்கு என்ன டவுட்டா இருக்கு அப்படின்னா, இப்போ கோயம்புத்தூர்னா நான் 5 பேர் லிஸ்ட் பண்ண முடியும். இப்போ சென்னை, இப்போ சவுத் சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 பேர் 5 பேர் ஒரு 10 பேர் கூட லிஸ்ட் பண்ண முடியும். ரைட், 10ல ஒரு 4 பேர் ஆயிடுச்சு. 4 பேர் என்னன்றது உங்களுக்கு தெரியும், நான் அதை சொல்ல விரும்பல. 4 பேருமே நமக்கு நல்ல நண்பர்கள் தான், யார் வந்தாலும் நமக்கு சந்தோஷம் தான். இப்போ சென்னை இது நார்த் சென்னைன்னா வந்து நமக்கு தெரியும், ஒரு வழக்கறிஞர் நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் அது என்னன்றது.
ஓகே. முக்கியமாக ஒரு இது, நேற்று லிஸ்ட்டை வெளியே வந்த பிறகு எல்லாருக்கிட்டையும் ஒரு இல்லை, நம்ம லிஸ்ட் இல்லை, திமுக வந்து காங்கிரஸ் கொடுத்த பிறகு, கம்யூனிஸ்ட் கொடுத்த பிறகு, அதுக்கப்புறம் மற்ற கட்சிகள் கொடுத்த பிறகு, கூட்டணி கட்சி கொடுத்த பிறகு எல்லாருக்கிட்டையும் ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
நேற்று லிஸ்ட் வெளியே வரலையே
என்ன டாக்னா, சவுத்து பக்கமே ஏன் போக மாட்டேன்றாங்க, கோயம்புத்தூருக்கும் போக மாட்டேன்றாங்க, சவுத்து பக்கமும் கீழே மதுரை கீழே போக மாட்டேன்றாங்க, மதுரைக்கு மேலையோடு நிறுத்திக்கிறாங்க திமுக.
இல்லையே. காங்கிரஸ் கிட்டேருந்து கோயம்புத்தூரை வாங்குவதற்கு பாண்டிச்சேரியை விட்டு கொடுத்ததாக தகவல். காங்கிரஸிடமிருந்து பாண்டிச்சேரியை விட்டு கொடுக்க, ஏன்னா பாண்டிச்சேரியில இந்த வாட்டி அவங்க நிக்கிறதா ஒரு பிளான் இருந்தது இனிஷியலா. யார் ஜெகத் அண்ணனை உள்ள கொண்டு வந்து, ஜெகத் ரக்ஷகன் சாரை வந்து உள்ள கொண்டு வந்து அப்படி ஒரு பிளான் போட்டாங்க. ஏன்னா ஜெகத் ரக்ஷகன் சாரோட சொந்த ஊர் பாண்டிச்சேரி, அவருடைய சொந்த ஊர் பாண்டிச்சேரி தான். அவர் வந்து அந்த அந்த ஏரியாவை சார்ந்தவர் தான். ஏன்னா போன எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே வந்து திமுகவுக்கு வந்து நிறையா உழைச்சதா இருந்தா கடைசி நேரத்துல வந்து சால்வ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி விட்டாங்க. அவர் நல்லா டிசால்வ் பண்ணிட்டு போயிட்டாரு கட்சி. மொத்தம் காங்கிரஸையும் திமுகவையும் டிசால்வ் பண்ணிட்டு போயிட்டாரு அந்த ஊர்ல. அவரை நிக்க வைக்கலான்னு ஒரு பிளான் இருந்தது திமுகவுக்கு. பட் இப்பொழுது வந்து சொல்ல கிடைக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, திமுக நான் கோயம்புத்தூர்ல நிக்கணும், குறிப்பாக இளைஞரணி தலைவர் வந்து கோயம்புத்தூரை எங்க கண்ட்ரோல்ல கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவரை கோயம்புத்தூரை என் கண்ட்ரோல்ல கொடுத்துருங்கன்னு கேட்டு வாங்கும்போது அப்ப எனக்கு என்ன டவுட் இருந்தா அங்க annamalai நிக்கிறாரா? அது கிட்டத்தட்ட அந்த அந்த சமிக்கைகள் வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டே இருக்கு. ரைட். ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் ஒண்ணு, கோயம்புத்தூர்ல வந்து annamalai அவர்கள் ஜெயிப்பதற்கு நிறைய அதிக வாய்ப்பு, ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிட்டார்.
யார் நிக்க வச்சாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
எஸ், சத்யராஜ நிக்க வைக்கிறதா நியூஸ் வந்தது. தகடு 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 அவர் நிக்க வைக்கலாம்னு நியூஸ்.
என்னங்க திமுகல அவ்வளோ ஆள் பற்றாக்குறையா?
அங்க அந்த தொகுதியில நிக்கிறதுக்கு ஆள் இல்ல. முக்கியமான நியூஸ் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
குஷ்பு அக்கா வந்து கொங்கு பெல்ட் போறதா சொல்றாங்க.
குஷ்பு அவர்கள் வந்து சென்னை வாசியாச்சு, அவங்க எப்படி கொங்கு பக்கம்?
பொள்ளாச்சி மருமகள்ல சுந்தர்சி அண்ணனோட ஊர் பொள்ளாச்சியில மருமக தான்.
ஓகே,
ஒண்ணு பிறந்த வீடு, ஒண்ணு புகுந்த வீடு.
அதனால அங்க போய் நிக்கலாம், அங்க போய் நிக்கலாம் அப்படின்னு.
புகுந்த வீட்டுக்கு போய் நிக்கிறாங்க அப்படி. ஆமா, என்ன என்ன கன்சல்ட் ஒரு ஒரு டிஃப்ரெண்டான கன்சல்டேஷன் பண்ணி பண்றாங்க. அதாவது ஒரே கேஸ்ட்ல போட்டா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் வேற ஒரு கேஸ்ட்ல இருந்து போட்டு காமன் ஃபிகரா போட்டு அந்த மாதிரி பண்ணலாம்னு ஒரு ஐடியால பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ 24 தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமா இருக்க போகுது எனக்கு தெரிஞ்சு. மோடி அவர்கள் நிறைய வாட்டி வரப்போறாரு. அடுத்த ஒரு 30 நாள்,
4ஆம் தேதி வர்றாரு, ஏப்ரல் 4 கன்ஃபார்மா வர்றாரு.
அடுத்த
நடுவுல இன்னொரு வாட்டி வர வராராம், அது என்னன்னு தெரியல எனக்கு.
23ஆம் தேதி வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ்.
4ஆம் தேதி கன்ஃபார்ம், 23ஆம் தேதி இன்னும் கன்ஃபார்ம் ஆகும்.
அதனால நிறைய வாட்டி வரப்போறாரு, நிறைய மீட்டிங் நடக்க போகுது எனக்கு தெரிஞ்சு. அப்புறமாட்டு இன்னும் ஆரம்பிச்சிருவாரு மீட்டிங் இன்னும் ஒரு பொதுக்கூட்டங்கள் எப்படி நடக்க போகுது, யார் யார் எப்படி பேச போறாங்க. சாயங்காலம் டிவி ஆன் பண்ணா 7லேருந்து 8 யார் சண்டை போடுவாங்க, 8லேருந்து 9 யார் சண்டை போடுவாங்க, நிறைய பார்க்க போறோம். அடுத்த ஒரு 30 நாள் ஒரு
நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சார் யோசிச்சு பாருங்க சார், இந்த வாட்டி மட்டும் என்டிஏவோட பிரச்சாரத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு சமயத்துல அன்புமணி வந்து வண்டி எடுத்து கிளம்புடான்னு கிளம்பிடுவாரு அவரு. இன்னொரு பக்கம் டிடிவி வண்டி எடுத்துட்டு வாரு, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் வண்டி எடுத்துட்டு வாரு, இன்னொரு பக்கம் கே கே செல்வகுமார் வண்டி எடுத்துட்டு வாரு, இன்னொரு பக்கம் ஜி கே வாசன் வண்டி எடுத்துட்டு வாரு, இவங்க எல்லாத்துக்கும் மேல annamalai வண்டி எடுத்துட்டு வாரு. இந்த இவ்வளவு பிரச்சார வலிமை உள்ள தலைவர்கள் வேற எந்த கட்சியில இருக்காங்கன்னு பாருங்க.
ஆமா, சரியான கருத்து சொன்னீங்க. பிரச்சாரம் பண்றதுக்கான தலைவர்கள் வந்து இப்போ BJP பக்கம் அதிகமாகவே இருக்காங்க.
பிரச்சார பீரங்கி, அதாவது பிரச்சாரத்துக்கு ஹைலைட்டான, அதுவும் இப்ப நீங்க பாருங்க டிடிவி எல்லாம் போனாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜயகாந்துக்கு என்ன மாசம் இருந்தோ அதே மாசம் இருக்கும்.
இல்ல
அவர் பேச்சை கேட்கறதுக்கு ஆள் வருவாங்க. இப்ப நம்ம சாணக்கிய ஆண்டு விழாக்கு போனாலே நிறைய பேர் நான் என்ன சும்மா ஜப்ப பேட்டு கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க, நான் டிடிவி ஸ்பீச்சை கேட்க வந்தோம்னு சொன்னாங்க. நிறைய பேர் சொன்னாங்க அதை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து பாஜக இருக்கிறது, NDA இருக்கிறது அப்படின்றத சொல்லணும். யோசிச்சு பாருங்க, டிடிவி ஒரு பக்கம் வந்து உங்கள் பிரதமர் யார் மோடின்னு எல்லாம் மோடி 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 மோடின்னு சொல்லும் போது இவர் வேற வந்து தலைவர் வேற வந்து 400 400 400 400 400 ஜூன் 4, சரி ஜூன் 4 400 எல்லாம் 4 4 சீரீஸா வச்சிருக்காங்க இந்த வாட்டி. ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது
ஓ, அதுதான் காரணமா இருப்பா ஜூன் 4.
ஏங்க எலெக்ஷன் கமிஷனா வந்ததுங்க, அது ஏதோ அமைஞ்சிருச்சு, தற்செயலா அமைஞ்சிருச்சு. Annamalai பர்த்டே வேற ஜூன் 4.
ஓ
Annamalai பிறந்த நாள் அன்று ஜூன் 4 வந்து உங்களுக்கு வந்து 400 சீட் அப்படின்றதுதான் கிளியர். 400 சீட்லாம் வந்துருவாங்க, போற போக பார்த்தா வந்துடும். ப்ளஸ் ஒரிசால வேற ஒத்துப்பாங்க போல, கூட்டணிக்கு ஒத்துப்பாங்க போல, உரசம் வந்துடும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு நாள்ல கன்ஃபார்ம் ஆயிடும்.
ஓகே. பிரச்சாரம் எப்படி அமைய போறதுன்ற அடுத்த 30 நாள் நம்ம பார்க்க போறோம். திமுக பக்கம் இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்டார் வரப்போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பழைய ஸ்டார் ஒருத்தர் புது ஸ்டாரா இப்ப வரப்போறாராம்.
பவர் ஸ்டாரா
அவர் வந்தா கூட பரவாயில்ல, அது விட ஒரு ஸ்டார் இருக்காருமே, வடிவேல் ஸ்டார் ஒருத்தர் இருக்காருமே.
அவர் நிக்கிறாரா? ஆமா ஆமா நிக்கிறாங்க வந்து சொல்லிட்டேன்.
நிக்கிறாரா இல்லைன்னு தெரியாது, பிரச்சாரத்துக்கு வராராம்.
பிரச்சாரம் 2010ல 2011 பிரச்சாரத்துக்கு வந்தாரு, சோழி முடிஞ்சு போச்சு.
2011 பிரச்சாரம் பண்ணி
2024 பிரச்சாரத்துக்கு வர்றாரு, அங்கங்க படத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அதை கூப்பிட மாட்டாங்க அதுக்கு மேல.
இப்போ அவங்களோட லிஸ்ட்லாம் வேறு அதிகமாக இருக்கு. எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த ஸ்டார்கள் வந்து பிரச்சாரம் பண்ண போறாங்க, இந்த பக்கம் யார் பிரச்சாரம் பண்ணுறாங்க, இந்த பக்கம் யார் பிரச்சாரம் பண்ண போறாங்க, அதெல்லாம் இருக்கு.
எனக்கு என்னங்க அதிமுக கதை என்னன்னே தெரியலையேங்க, என்னன்னே தெரியல.
அடுத்து ஒரு சைலண்டா இருக்கு.
பாப்போம்,
அதாவது 2024 அடுத்த 30 நாள்ல நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு நம்மளது லிஸ்ட்டை வெளியே வந்த பிறகு நம்ம அதை வச்சு
அதை வச்சு நம்ம ஆக்சுவலி நாளைக்கு லிஸ்ட் வெளியே வரும்போது காங்கிரஸ் லிஸ்ட்டும் வெளில வந்துடும். அதே போல வந்து மற்ற கட்சியோட எல்லா லிஸ்ட்டுமே நாளைக்கு நாளானிக்குள்ள வந்துடும். That is புதன் வியாழன் வெள்ளிக்கிழமைக்குள்ள வந்துடும்.
ஓகே.
வந்துருச்சுன்னா நம்ம லிஸ்ட்டை வச்சு யார் யார் கேண்டிடேட் என்ன இதுன்னு பார்ப்போம். எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, திருவள்ளூர்ல வந்து அதிமுக ஜெயிக்கிற மாதிரி இருந்தது, பாமக இந்த சைடு வந்தோடனே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கும்மிடி பூண்டி பொன்னேரி இங்க எல்லாம் ஓட்டு போயிடும் அவங்களுக்கு.
நீ எனக்கு என்ன வருத்தமா இருக்கு சொல்றாங்க. நானே யோசனை கூட்டணி இருந்துக்கலாம், எதுக்கு வேறமா இப்படி பிரிச்சுட்டு அப்படின்னு சொல்றீங்களோன்னு அப்படி நினைச்சேன்.
அதெல்லாம் கண்டிப்பா கிடையாது. திமுக எதிர்ப்பு செய்யாத ஒரு கட்சி அது அதிமுகவே கிடையாது. இப்ப இருக்கிறது வந்து எடப்பாடி தலைமையில் உள்ள திமுக, EDMK.
ஓ Okay. எப்படி இந்த பக்கம் வந்து அண்ணா அறிவாலயத்தோட காங்கிரஸ் அப்படின்னு சொல்றாங்களோ அது மாதிரி இதுவும்
இது எடப்பாடி, இதுவும் வந்து அறிவாலயத்துக்குள்ள ஆபீஸ் போயிடும். எம்ஜிஆர் மாளிகைக்குள்ள வரதே கிடையாது. அறிவாலயத்துக்குள்ளதான் ஆபீஸ் வந்து என்ன சீக்ரெட் ஆபீஸா இருக்கு ஆயிடுச்சுன்ற.
அது மாதிரி ஆகிடும்ன்றீங்க. அது ஆக்சுவலா அது நல்லது இல்லை தான். நான் Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் அது நல்லது இல்லை இருந்தாலும்.
ஆமா சார், நீங்க வந்து தீய சக்தி திமுகன்னு சொல்லி எம்ஜிஆரும் சொல்லுவாரு, அம்மாவும் சொல்லுவாங்கல்ல.
ஆமா,
எடப்பாடி என்னைக்காவது தீய சக்தி திமுகன்னு சொல்லி பாத்திருக்கீங்களா?
அது கடந்த 3-4 வருஷம் எனக்கு தெரிஞ்சு சொன்ன மாதிரி தெரியல அவரு.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
2024 தேர்தல் பார்ப்போம், அடுத்த 30 நாள் எப்படி இருக்க போகுதுன்னு. ஜூன் 4 நீங்க சொன்ன மாதிரி 400 அப்படின்றதையும் பார்ப்போம் நம்ம.
400 சீட் ஷூருங்க. ஜூன் 4 annamalai பிறந்த நாள் அன்று 400 சீட் பாஜக தாண்டும். தமிழகத்துல வந்து மினிமம் 3ல இருந்து 5 சீட் தாண்டும்.
ஓகே நாகராஜ், நன்றி.
வணக்கம்,
அடுத்த ஒரு பேட்டியில் நம்ம பேசுவோம் அதை கொடுத்து.
நிச்சயமா பேசுவோம்.